Good morning friends. இன்றைக்கி வந்திருக்கோம் வழமை போலவே நம்மளோட மரக்கறி வகைகளின் விலைப்பட்டியலை பார்க்கலாம் அப்படின்னு. நுவரெலியா பொருளாதார மையத்தினால் வெளியிடப்படும் மரக்கறி பட்டியலோட மொத்த விலையை தான் நம்ம பார்க்குறோம். இது நுவரெலியா பொருளாதார மையமானது தன்னோட விலையில் ரெண்டு விதமான விலையை குறிப்பிடுறாங்க. அதாவது உதாரணத்துக்கு சொல்லணுமா இருந்தால் இன்றைக்கி கோவா 180 ரூபா ஒரு கிலோ, 180 ரூபாயிலிருந்து 210 ரூபாய் ஏறி விற்கலாம் அப்படின்றது. அதாவது அதுலேருந்து 30 ரூபா கூடியிருக்கு. நாம் வழமையாக பார்த்துக்கிட்டு இருக்கிறது குறைஞ்சபட்ச விலையை தான் பார்த்துக்கிட்டு இருக்கோம். இந்த குறைஞ்சபட்ச விலை அப்படிங்கிறது தோட்டத்திலேருந்து நாம் இடைத்தரகர்களுக்கு கொடுக்குற விலை தான். மிச்சம் இருக்கிற அந்த இடையில இருக்கிற 30 ரூபாயை வச்சு சேல் பண்ணுறது வந்து இடைத்தரகர்களோட வேலை. ஸோ நாம் தோட்டத்தில் கலட்டுற நேரம் எந்தவித விலை குறைப்பும் இல்லாமல் இந்த பொருளாதார மையத்தினால் வெளியிடப்படும் குறைஞ்சபட்ச விலையிலேயே நாம் இந்த மரக்கறி வகைகளை கலட்டி அவங்களுக்கு கொடுக்க முடியும் அப்படின்றது தான். 2025 7ஆம் மாதம் 17ஆம் தேதிக்கு உண்டான விலைப்பட்டியலோட தான் நம்ம இப்போ வந்திருக்கோம். பார்க்கலாம் இன்னைக்கு என்னென்ன மரக்கறி என்னென்ன என்னென்ன விலையில் போகுது அப்படின்றத இன்னைக்கு பார்க்கலாம். பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், கோவா பார்த்தீங்கன்னா இன்னைக்கு 180 ரூபா போய்கிட்டு இருக்கு. கேரட் 200 ரூபா. பார்த்தீங்கன்னா கேரட் இந்த வீக் திங்கட்கிழமை வந்து 300 ரூபாய்க்கு இருந்தது. கொஞ்சம் கொஞ்சமாக விலை குறைஞ்சி இன்னைக்கு வந்து 200 ரூபாயில வந்திருக்கு. அதே மாதிரி கோவாவும் அப்படிதான். இந்த வீக்கில் 230 ரூபாயில இருந்த கோவா ஒரு கிலோ இன்னைக்கு 180 ரூபாய்க்கு குறைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லணும். அடுத்தது பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், லீக்ஸ் பார்த்தீங்கன்னா திங்கட்கிழமை 150 ரூபாய்க்கு இருந்தது. இந்த வியாழக்கிழமை ஆகக்குள்ள 100 ரூபாய்க்கு வந்திருக்கு. ராபும் அதே மாதிரி தான் ஃப்ரெண்ட்ஸ். ராபும் 10 ரூபா குறைஞ்சிருக்குன்னு சொன்னோம். ராபு இன்னைக்கு விலை 80 ரூபா. பீட்ரூட் பார்த்தீங்கன்னா 120 ரூபா. பீட்ரூட் அதே விலையில இருந்துச்சுன்னு சொல்லணும். அடுத்தது கட் பீட்ரூட் ஒன்று 150 ரூபாய்க்கு போய்கிட்டு இருக்கு. கிழங்கு வந்து கிலோ 300 ரூபா. 300 ரூபான்றது ஒரு கிழங்குக்கு ஒரு நல்ல விலைன்னு தான் சொல்லலாம். 300 ரூபா போய்கிட்டு இருக்கு. சிவப்பு கிழங்கு அதுலேயும் 20 ரூபா கூடி 320 ரூபா போய்கிட்டு இருக்கு சிவப்பு கிழங்கு. அடுத்தது பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், நூக்கோல் கிலோ 90 ரூபா போய்கிட்டு இருக்கு. அதில் எந்த விலை மாற்றமும் இருக்கலை. அடுத்து குடைமிளகாயில் பார்த்தீங்கன்னா குடைமிளகாய் சிகப்பு கலர் வந்து 1300 ரூபா போகுது. குடைமிளகாய் மஞ்சள் 1200 ரூபா போகுது. பச்சை வந்து 900 ரூபா போய்கிட்டு இருக்கு. அதுலேயும் எந்த விலை மாற்றமுமே இருக்கலை. பாசி வளமையான விலையாகவே நிற்கிது 700 ரூபா. சைனீஸ் கோவா பார்த்தீங்கன்னா அதுவும் கிலோ வளமையான விலையிலே நிற்கிது, கிலோ 600 ரூபா. சிவப்பு கோவா பார்த்தீங்கன்னா 1300 ரூபா, அதுவும் அதே விலையில இருக்குது. அடுத்தது பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், சல்தரி கிலோ 1000 ரூபாயில நிற்கிது. கொத்தமல்லி பார்த்தீங்கன்னா கிலோ 200 ரூபா போகுது. ஐஸ் பேக் பார்த்தீங்கன்னா கிலோ 200 ரூபா போகுது. அது சலாது பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் 250 ரூபாயில திங்கட்கிழமைக்கு இருந்த சலாது அது 200 ரூபாயா இருந்துச்சு செவ்வாய்க்கிழமை. இன்னைக்கு 150 ரூபாயில இருக்குது. ஸோ சலாது திங்கட்கிழமைக்கு இன்னையோட விலையை பார்க்கக்குள்ள 100 ரூபா குறைஞ்சிருக்குன்னு தான் சொல்லணும். சிவப்பு சலாது அதே விலையில நிற்கிது. சிவப்பு சலாது எந்த விலை மாற்றமும் இல்லாமல் 400 ரூபா. புதினா விலை மாற்றம் இல்லாமல் 750 ரூபா. பாஸ்லி விலை மாற்றம் இல்லாமல் 700 ரூபா.
ரோஸ்மேரி பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் கிலோ 1000 ரூபா போகுது. ப்ரொக்கோலி பார்த்தீங்கன்னா கிலோ 500 ரூபா போகுது. கோலிஃப்ளவர் பார்த்தீங்கன்னா கிலோ 900 ரூபா போகுது. இது எதுவுமே விலை மாற்றம் இல்லாமல் அதே விலையில் வந்திருக்கிறத நம்ம கவனிக்கலாம். சிவப்பு ராபு பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் கிலோ 1000 ரூபா, அதே விலை தான், விலை மாற்றம் இல்லை. பச்சை 150 ரூபா போகுது, அதுலேயும் எந்த விலை மாற்றமும் இருக்கலை. இது பச்சை வெள்ளரி 150 ரூபா. பச்சை சுக்கினி பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் 250 ரூபா, அது இந்த வீக்காகவே எந்த மாற்றமே இல்லைன்னு தான் சொல்லணும். மஞ்சள் சுக்கினி பார்த்தீங்கன்னா கிலோ 700 ரூபா, அது எந்த விலை மாற்றமே இல்லை. நீல ராபு பார்த்தீங்கன்னா 120 ரூபா, அதில் எந்த விலை மாற்றமே இல்லை. கறிமிளகாய் பார்த்தீங்கன்னா 400 ரூபா. இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் இன்றைய விலை நிலவரம். இன்னைக்கு நுவரெலியா விளைவிக்கப்படும் அனைத்து மரக்கறி விலைகளையும் விலை பட்டியலை நம்ம கொடுத்துருக்கோம் நம்புகிறோம். பார்க்கலாம் நாளைக்கு இதில் வந்து என்னென்ன மாற்றங்கள் வருது அப்படின்றது நாளைக்கு பார்க்கலாம். இந்த ப்ரோக்ராம் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வியர்வின் விலை யூடியூப் சேனலுக்கு வந்ததுக்கு மிக்க நன்றி. மீண்டும் நாளைக்கு பார்க்கலாம். பாய்.